புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினாறு, இறைவார்த்தைகள் பன்னிரண்டு தொடக்கம் பதினைந்து. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். அவர் தாமாக எதையும் பேச மாட்டார், தாம் கேட்பதையே பேசுவார். வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடம் இருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். இவ்வாறு அவர் என்னை மாட்சிப்படுத்துவார். தந்தையுடையவை யாவும் என்னுடையவையே. எனவேதான் அவர் என்னிடம் இருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். சிந்தனை. நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். இயேசு தம் சீடர்களுக்கு சொன்ன இந்த வார்த்தைகள் எங்களுக்கும் பொருந்தக்கூடியவையே. கடவுள் எமது உள்ளத்தின் ஆழத்திலே ஆழமான உண்மைகளை எங்களுக்கும் வெளிப்படுத்த விரும்புகிறார். ஆனால் அவற்றை எங்களால் தாங்க முடியாது. முழுமையாக அவற்றை புரிந்து கொள்ளவும் முடியாது. ஆனாலும் நித்தியமும் அந்த ஆழ்ந்த உண்மைகள் எமக்கு வெளிப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கும். இந்த தொடர்ச்சியான ஆழமான வெளிப்பாடு எம்மை ஆழமான மகிழ்ச்சிக்கும் இட்டுச் செல்லும். அதுவே எமது உண்மையான விண்ணகமாகவும் அது இப்போதே தொடங்கப்படுவதாகவும் இருக்க வேண்டும். முதலாவதாக, கடவுள் எமக்கு நிறைய கற்றுத்தருவார் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நாங்கள் எவ்வளவோ இன்னும் அறிந்து கொள்ளவில்லை என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் நிறைய அறிந்து கொள்ள வேண்டும் என்பதன் அர்த்தம் என்ன? அதாவது கடவுளின் ஞானம் எங்களுடைய அறிவாற்றலுக்கு எவ்வளவோ அப்பாற்பட்டது. கடவுளின் திருவுளம் எங்களுடைய அறிவோடும் ஞானத்தோடும் எந்த விதத்திலும் ஒப்பிட முடியாது. இந்த உண்மை எங்களை தாழ்ச்சிக்கு இட்டுச் செல்ல வேண்டும். அத்தோடு கடவுளின் அந்த எல்லையற்ற ஞானம், உண்மை, அவரது அழகு, அவரது மாட்சி என்பன எம்மை பிரமிப்பில் ஆழ்த்த வேண்டும்.
மேலும் உங்களால் தாங்க முடியாது என்பது கடவுள் வெளிப்படுத்த விரும்பும் உண்மைகளை நாங்கள் தாங்கிக் கொள்ள முயற்சி செய்யக்கூடாது என்பது அர்த்தமல்ல. உண்மையிலே இது ஒரு வகையான அழைப்பாகும். அதாவது இறைவன் வெளிப்படுத்துகின்ற உண்மைகளை நாங்கள் மேலும் மேலும் விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு காலம் வரும் என்பதாகும். மறைக்கப்பட்டிருக்கும் உண்மைகள் வெளிப்படுத்தப்படும் என்ற நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் இது எங்களில் வளர்த்து கொள்ள உதவ வேண்டும். கடவுளின் பார்வையிலே நாம் தாழ்ச்சி உள்ளவர்களாக இருப்பது கடவுளின் ஞானத்திலும் அறிவிலும் வளர்ந்து வருவதற்கு அவசியமாகும். கடவுளின் ஞானத்திலும் அறிவிலும் எப்படியாக வளர முடியும்? அது தூய ஆவியாரின் வல்லமையாலேயே முடியும். உண்மையின் ஆவியாரே அனைத்து உண்மைகளை நோக்கி வழிநடத்துவார். ஆவியாரின் இந்த வழிநடத்தலும் ஒரு தொடர் நிகழ்வே. இந்த தொடர் வழிநடத்தல் எம் வாழ்நாள் முழுவதும் நித்தியத்துக்கும் இடம்பெறுகின்ற ஒரு செயலாகும். தூய ஆவியாரின் இந்த தொடர் நிகழ்வு எம்மில் தொடங்கப்பட்டு விட்டதா? தூய ஆவியாரால் தான் எம் வாழ்வு இன்று வழிநடத்தப்படுகின்றதா? தூய ஆவியார் உண்மைக்குள் எங்களை வழிநடத்த நாங்கள் அனுமதிக்கின்றோமா? நாம் இன்னும் அறிந்து கொள்ளாத உண்மைக்காகவும் ஞானத்துக்காகவும் மன்றாடுவோம். தாழ்ச்சி கொண்ட உள்ளத்தோடு ஆண்டவரிடம் வந்து அவர் வெளிப்படுத்த விரும்புகின்ற உண்மைகளை நாம் அறிந்து கொள்ள எமது உள்ளங்களை திறந்து வைத்திருப்போம். எல்லாம் வல்ல கடவுள் நாங்கள் அந்த உண்மைகளை அறிந்து விரும்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். அவரது விருப்பம் எம்மட்டில் நிறைவேற இன்றே அது ஆரம்பிக்க ஆவியாரின் வழிநடத்தலுக்கு எம்மை அனுமதிக்க மன்றாடுவோம். செபம். ஞானத்தின் இருப்பிடமும் உண்மையின் முழுமையும் அன்பின் நிறைவுமாகிய இறைவா, தாழ்ந்த உள்ளத்தோடும் திறந்த மனத்தோடும் உம்மிடம் வர அருள்தாரும். ஆமென்.